Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 மார்ச் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். ரிஷப ராசியில குரு அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்கார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். சூரியனும் சனியும் கும்ப ராசியில அமர்ந்திருக்காங்க. ராகு, புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் மீன ராசியில அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதம் கிரகங்களோட அமர்வு. இந்த மாதம் முக்கியமான ஒரு தனிப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா, சூரியனும் சனியும் ஒரு ராசியில சேர்ந்திருக்காங்க, கும்ப ராசியில. ஏற்கனவே சூரியனோட வீட்டை சனி பார்க்கறதுனால ஏகப்பட்ட குழப்பங்கள் சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கும் சிம்மத்தை அதிபதியாக கொண்டவர்களுக்கும். சூரியன்கிறது ஒரு ஆளுமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தன்னம்பிக்கையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அரச லாபம், அரச பதவி, அரசு வேலை, அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகள், இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சிம்மமும் அப்படிதான். இந்த இரண்டுமே சனியோட பிடியில இருக்கிறது. இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. இந்த மாதம் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு 9ஆம் இடம் மிக வலுவாக இருந்தா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் ஜோதிடர்கிட்ட சிசேரியனுக்கு நாள் குறிப்பாங்க. அந்த மாதிரி நாள் குறிக்கும் பொழுது 9ஆம் இடம் வலுவாக இருக்கிற மாதிரி நாள் குறிச்சா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைக்கும். இதை ஜோதிடர்கள் கடைபிடிக்கணும். அப்பா சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கறதுக்கு சிம்மம் முக்கியம், சூரியன் முக்கியம், 9ஆம் இடமும் முக்கியம். இந்த 3 அமைப்பை பொறுத்து தான் ஒரு குழந்தைக்கு தந்தை வழி ஆதாயங்கள், தந்தை வழி சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. இப்போ இந்த மாதம் சிம்மமும் கெட்டு போச்சு, சூரியனும் கெட்டு போச்சு. இப்போ 9ஆம் இடம் மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. அதனால 9ஆம் இடம் வலுவாக இருந்தா மட்டும்தான் தந்தை வழி அமைப்பு ஒரு குழந்தைக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் 15ஆம் தேதி சூரியன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சூரியன் சனியிடமிருந்து விடுபட்டு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறார். ஆனா அங்க கூட ராகு இருக்கார். ராகு கூட அஸ்தங்கமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, கிரகணமாகக்கூடிய சூழ்நிலை சூரியனுக்கு ஏற்படுது. அதனால ஜோதிடர்கள் சிசேரியனுக்கு நாள் குறிக்கும் போது தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து குறிக்கணும். கும்பராசிக்காரர்களுக்கு நெகட்டிவா பலன் சொல்லி சொல்லி ரொம்ப போர் அடிச்சிருச்சு. நெகட்டிவான பலன்கள் சொல்ல மனதுக்கு கஷ்டமாகவும் இருக்கு. அதனால இன்னைக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பலனை சொல்ல போறோம். கும்பராசிக்காரர்களுக்கு மிக மிக ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்ச் மாதம். நீங்க ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போற மாதம் இந்த மாதம்.
மார்ச் 29ஆம் தேதி சனி உங்களுடைய ராசியிலிருந்து உங்களை விட்டு நகர்ந்து உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு போக போறார். ஜென்ம சனி விலகிடுச்சு, சப்பாடா அப்படின்னு இருக்கு உங்களுக்கு. பாதச்சனியா தன்னுடைய வேலையை தொடங்க போறார் சனி. ஆனா பாதச்சனி உங்களுக்கு பெரிய கஷ்டங்களை உங்களுக்கு கொடுக்காது. அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கார், குருவோட வீடும் அது. அதனால உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இந்த மார்ச் மாதம் இருக்கு. ஆனா அந்த மார்ச் மாதம் கடைசி வரைக்கும் உங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு தான் சனி போவார். ஏன்னா சூரியனும் சனியும் சேர்ந்து உங்களுடைய ராசியில இருக்காங்க. சூரியன் வந்து சனிக்கு ரொம்ப ரொம்ப ஆகாத கிரகம். ரொம்ப டென்ஷன் ஆவீங்க. பயங்கர எரிச்சலான ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய கணவனோடையோ மனைவியோடையோ சண்டை போடுவீங்க. அவங்களால மனக்குழப்பம் ஏற்படும் உங்களுக்கு. தேவையில்லாத சந்தேகம் ஏற்படும் உங்களுக்கு. அதனால வீட்டுல பிரச்சனைகள் உண்டாகும். இந்த பலனெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு நீங்க ரொம்ப அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானத்தை தான் சனி பார்த்துட்டு இருந்தார். இப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகத்தையும் சனி ஆக்கிரமிச்சிருக்கார். அதனால இந்த பலனெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சொந்த ஜாதகத்தின்படி உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு தசாபுக்தி நடக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். குடும்பத்துல அமைதி இல்லாம இருக்கும். உங்களுடைய பொருளாதாரம் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். கையில நிறைய பணம் புழங்கும். உங்களுடைய தனம் பெருகும். உங்களுக்கு வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் இதெல்லாமே ஏற்படும். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்கின்ற அமைப்பு உங்களுக்கு ஏற்படுது கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இந்த மாதத்தோட முடிவுக்கு வந்து ஒரு விடியல் தெரிகிற ஒரு மாதம் இந்த மார்ச் மாதம். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமும் செயல்படலை, உங்களுடைய முயற்சியும் பெருசா வெற்றியை கொடுக்கல. முயற்சி பண்ணினாவாவது கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் முயற்சி பண்ணினாலும் கிடைக்கல. அல்லது அதிர்ஷ்டத்தாலேயாவது கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் அதிர்ஷ்டத்தாலேயும் கிடைக்கல. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு எல்லாமே மாறும் தலைகீழா. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் பலிக்கும். அதிர்ஷ்டம் செயல்படலைனாலும் உங்களுடைய முயற்சிகள் வந்து பலிக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து உங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் என்னதான் கஷ்டப்பட்டு தலையால தண்ணி குடிச்சாலும் தலைகீழா நின்று நீங்க மனப்பாடம் பண்ணாலும் அந்த விஷயம் நடக்காத அந்த விஷயம் வந்து இனிமே ஈஸியா உங்களுக்கு நடக்கும். அவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை. செலவுகள் உங்களுக்கு நிறைய ஏற்பட்டுட்டு தான் இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. அடிக்கடி பயணங்களால உங்களுக்கு செலவுகள் ஏற்படுது. இதை வாங்குறது அதை வாங்குறதுன்னு நிறைய தேவைகளை அதிகரிச்சுக்கிறீங்க. அதனால உங்களுக்கு செலவுகள் அதிகமாக ஏற்படுது. ஏன்னா சுகஸ்தானத்துல குரு இருக்கும்போது உங்களுடைய சுகங்களுக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய வசதிகளை பெருக்கிக்குவீங்க, அதற்காக செலவு செய்கிறீங்க. தொழில் ஸ்தானமும் நல்லா தான் இருக்கு. தொழில் ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டுருக்கு. தொழில் மந்தமான சூழ்நிலை கூட இனிமே வந்து நல்லபடியாகவே நடக்கும். தொழிலில் மோஸ்ட்லி வந்து கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருடமாகவே நல்லா தான் இருக்கு. ஓரளவுக்கு ரொம்ப மோசம் இல்லை, பரவாயில்ல, ஏதோ தொழில் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கு தேவையான பொருளாதாரம் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படலை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதம் அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடங்கிறது தான் 8ஆம் இடம். 8ஆம் இடங்கிறது உங்களுக்கு வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம். கும்பராசிக்காரர்கள் வெளியூர் பயணத்தை திட்டமிட்டு இருந்தீங்கன்னா அது கைகூடும், நல்லபடியாக நடக்கும், அதில் சக்ஸஸ் ஏற்படும். வெளிநாட்டு பயணத்துலேயும் உங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படும். நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஏதாவது நடத்திட்டு இருந்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும், லாபமும் கிடைக்கும், பொருளாதார உயர்வு ஏற்படும் உங்களுக்கு. அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எல்லாமே நல்ல பலன்தான், கெடு பலன்கள் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த மாதம் போகணும், இந்த மாத கடைசியிலிருந்து தான் உங்களுக்கு நல்ல பலன் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் கும்பராசிக்காரர்கள் மகிழ்ச்சியோடு இந்த மார்ச் மாதத்தை எதிர்பார்க்கலாம். கும்பராசிக்கார மாணவர்களுக்கு நான் எப்போதுமே சொல்லிகிட்டே தான் இருக்கேன். குரு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு படிப்பில் எந்த தடையும் இல்லை. ஒரு சிலருக்கு பொருளாதார பிரச்சனையால் படிப்பில் தடை ஏற்பட்டிருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அந்த தடையெல்லாம் அகன்று நீங்கள் மறுபடியும் படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நல்ல காலம் உங்களுக்கு வரப்போகுது. அதனால் மாணவர்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். உங்களுடைய படிப்பு எந்த விதத்துலையும் கெட போகிறதில்ல. படிப்பில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான காலம் உங்களுக்கு வரப்போகுது. அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஒரு நல்ல மாதமாக இருக்கும். மிக மிக ஒரு முன்னேற்றமான ஒரு மாதமாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனே அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.